போருக்கு பிறகு அஸ்தினாபுரம் வந்த கிருஷ்ணருக்கு காந்தாரி சாபம் கொடுத்தாங்க. அப்போ இருவருக்கும் நடந்த உரையாடல் என்னன்னு பார்ப்போம். ராஜமாதா, கிருஷ்ணா, நீயா என் மகன்களையும் கொன்று என்னை ராஜமாதா என்று கேலி செய்கிறாயா? நடந்ததை மற, நடப்பதை நினை, அதுவே தர்மனுக்கு துணை. இதை புரிந்து கொள்வதே உன் நிலை. கிருஷ்ணா, நிலையற்றது மனித வாழ்க்கை என்பதைத்தான் நீ புரிய வைத்து விட்டாயே. தர்மத்தின் காவலன் என்ற பெயரில் கௌரவ குலத்தை அழித்து விட்டாயே. பசுத்தோல் போர்த்திய புலி போல் இருந்து கொண்டு நீயும் அதர்மத்தை செய்து விட்டாயே. புரியவில்லை தாயே உன்னுடைய பேச்சு. ஆடிய நாடகம் போதும் கிருஷ்ணா, இன்னுமா நாடகம் ஆட நினைக்கிறாய்? நிகரற்ற வீரனான துரியோதனனை முறையற்ற முறையில் பீமனை கொண்டு தொடையில் அடித்துக் கொன்றாயே, அது எந்த தர்மம்? சரி, தர்மத்திற்காக குரல் கொடுத்த வீரச்சிறுவன் விகர்ணனை யார் கொன்றது கிருஷ்ணா? நூறு புதல்வர்களை பெற்ற எனக்கு ஈமக்கடன் செய்ய விகர்ணனையாவது உயிரோடு விட்டு வைத்திருக்கலாமே, அவனையுமா கொல்ல வேண்டும்? இன்னுமா நாடகம் ஆடுகிறாய்? நீ தூது வந்ததே ஒரு நாடகம் தானே. உலகம் பாண்டவரை பழி சொல்லக்கூடாது என்றுதானே நீ தூதுவனாக வந்து நாடகம் ஆடினாய். இதை கேட்ட கிருஷ்ணர் சிரிக்கிறாரு. சிரிக்கிறாயா? பிறகு என்ன தாயே, அழவா முடியும்? விதியின் செயலுக்கு என் மீது பழி போட்டால் சிரிப்புத்தான் வருகிறது. சிரி கிருஷ்ணா, நன்றாக சிரி. ஆனால் விரைவில் நீயும் அழப்போகிறாய், அழியப் போகிறாய். கிருஷ்ணா, எத்தனையோ ஈனச் செயல் புரிந்துவிட்ட நான் பதிவிரதா தர்மத்தை மட்டும் விடாமல் கடைபிடித்தேன். அதன் பேரில் ஆணையிட்டு உனக்கு சாபமிடப் போகிறேன். யாதவ குல செம்மலே, நான் பதிபக்தியில் சிறந்தவள் என்றால், நானே பதிவிரதையானால், என் நாவின் கடும் சொல்லுக்கு சக்தி உண்டானால் உனக்கு சாபமிடுகிறேன். உன்னால் என் குலம் அழிந்தது போல உன் கண் முன்னே உன் குலமும் அழியட்டும். இதை கேட்ட கிருஷ்ணர், ராஜமாதா, நீ கூறும் சாபம் ஒருபோதும் பொய்க்காது. உன் சாபத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். என் குலம் அழிந்தால்தான் இப்புவியில் நான் எடுத்த அவதார நோக்கம் பூர்த்தியடையும். இன்னும் முப்பத்தி ஆறு ஆண்டுகளில் ராஜமாதாவான உன்னுடைய சாபம் நிச்சயம் நிறைவேறும். நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு கிருஷ்ணர்.